இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிள்ளைக்காக ஜெபம் செய்வோம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 27வது வசனம். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். இன்று பல குடும்பங்களில் முக்கியமான பிரச்சனை, அதிலும் பெண்கள் புலம்பி கண்ணீர் விடுவதும் தனித்து விடப்பட்டது போன்று எண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அன்னாளை போன்று மனம் கசந்து தனக்கு ஒரு பிள்ளை வேண்டுமென்று கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுங்கள். அப்பொழுது நாம் துக்கமாய் இருப்பதில்லை. நம்முடைய வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தருவார். விசனப்பட்ட உங்களுடைய இருதயத்தில் நல் விசேஷமான காரியங்களினால் திருப்திப்படுத்துவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள். அவரே உங்களை ஆதரிப்பார். உங்களுடைய அழுகையை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். உங்கள் பிள்ளைகளுக்காக செய்யும் ஜெபங்கள் நிச்சயமாக கேட்கப்படும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறோம். நீர் நிச்சயமாக அவைகளை கேட்டு இந்த நாளிலும் குழந்தை இல்லாது தவிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் புத்திர பாக்கியத்தை தருவீராக என்று சொல்லி அன்னாளை போன்று நாங்களும் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.